பண்ணியிருக்காங்க, பேசிடலாம்.
வாங்க காலர் நேருக்கு நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம் குருஜி, நேரம்.
ராஜேந்திரன் பேசுகிறேன், துபாயிலேருந்து மேடம்.
துபாயில இருந்து பேசுறீங்களாம்மா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஏஎம். பதினொன்று ஐம்பத்தொன்று ஏஎம்.
பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஏஎம். பிறந்த இடம்?
ஏஎம் கும்பகோணம்.
கும்பகோணம். ராசி நட்ச ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
கும்பகோணம். கும்பராசி, கும்ப நட்ச கும்பராசி, கும்ப லக்னம், பூரட்டாதி நட்சத்திரம்.
சிம்ம ராசி, புரட்ட
கும்பராசி.
கும்ப ஆ
கும்ப லக்னமாம்மா.
ஆ கும்பலக்கணம், கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம்.
சரியா கேட்குதா இல்லையா? ஆடியோ சரியா கேட்குதான்னு பார்த்துக்கோங்க.
வணக்கம் ஐயா.
என்ன கேள்வி கேட்கணுமா?
சார், என்னுடைய சுக்கிர தசா எப்படி வேலை செய்யுங்கிறத ஒரு நான் மளிகை கடை வைக்கலாமா மளிகை கடை வைக்கலாமான்னு கேட்கணும்.
கொஞ்சம் இருங்க. உங்கள் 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 பேர் சொல்லுங்கள். ராஜவேலா?
We Rajendran sir.
Rajendran. நல்லா இருப்பீங்க ராஜேந்திரன், ரொம்ப நல்லா இருப்பீங்க. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள். ஆறு பதினொன்று எழுபத்தி ரெண்டா?
Sir இல்லைங்க சார், ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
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 ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ஆறு பன்னெண்டு எழுபது.
பதினொன்று ஐம்பத்தொன்று காலையில் பகலில் பிறந்திருக்கிறீங்க கும்பகோணத்தில்.
ஆமாங்க சார். பதினொன்று ஐம்பத்தொன்று ஏஎம்.
கும்ப லக்னம், கும்பராசி. எத்தனை வருஷமாக துபாயில் இருக்கிறீங்க?
சார், நான் ஒரு இருபத்தொம்போது வருஷம் ஆக போகுது சார்.
இருபத்தொம்போது வருஷம் துபாயில் இருக்கிறீங்க.
நான் ஊர்
ஆ
உங்கள் உங்களுடைய we win டிவிலேருந்து உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி.
எனக்கு இந்த சுக்கிர தசா சுக்கிர புத்தி முடிய போகுது சார். இன்னொரு நாலு மாதம் பாக்கி இருக்குது.
ஆமாம்,
அது எனக்கு எனக்கு மளிகை கடை வச்சா நல்லா இருக்குமா? வேறு என்ன தொழில் செய்யலாம் சார் ஊருக்கு வந்து?
மளிகை கடை வைக்கிறது உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா மளிகை கடைக்கு சுக்கு செவ்வாய் தான் வந்து மளிகை கடைக்கு காரகமான ஒரு கிரகம்.
ஆ
மளிகை கடை வைக்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதை பற்றி ஒன்றும் இது கிடையாது. செவ்வாய் எப்போது சுபத்துவமாக இருக்கிறதோ அப்போது மளிகை கடை தொழில் மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ என்னுடைய லைஃபு சுக்கிர தசா எப்போ எப்போ சார் ஒரு டாப்பாக இருக்கும்
சுக்கிரதசை வந்து குருவோடு சேர்ந்துருக்கு இல்லையா?
சார்? தர்ம
குருவோடு சேர்ந்து முதல்ல வந்து செவ்வாய் சனியோடு சேர்ந்திருந்தாலும் பாபத்துவமாக இருந்தாலும் குருவோடு சேர்ந்து சுபத்துவம் என்கின்ற அமைப்பில் ஆட்சி பெற்றிருக்கின்ற அமைப்பில் சுபர் நல்லா தான் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் சார். ஆ ஆமாங்க சார். பாதகாதிபதியும் அதே தான்.
சரி, இந்த இந்த மாதிரி அமைப்பில் நான் வந்து இந்த மாதிரி அமைப்பில் நான் ஒன்று சொல்லிடுவேன்.
சரிங்க சார்.
எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லாமல் எட்டாம் இடமோ பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் இல்லாமல் என்னதான் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல ஒரு சிறிய அளவாவது ஏதாவது இருந்தால் தான் நீங்கள் வெளிநாட்டில் போய் இருக்க முடியும்.
சொல்லுங்கள் சார். ஆ ம்
ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஒரு பெரிய தரோவாக ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க சார். சார் உங்களுடைய ஃபேன் சார், உங்கள் வின் டிவிலேருந்து கேட்குறேன் சார்.
உங்கள் பிறந்த உங்கள் உங்கள் பிறந்த நேரத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ
கும்ப லக்னம்னா ரொம்ப ஸ்லோவாக பேசுவீங்க, நீங்கள் மீன லக்னமாக இருக்கும். அதெல்லாம் நான் நம்
இல்லைங்க சார், நான் கும்பம். எனக்கு அந்த ராசி லக்னப்படி எல்லாம் கரெக்டாக தான் நடக்குது சார்.
அப்படின்னு சரி பரவாயில்ல, இது இந்த இடத்துல ஆர்கியூ பண்ணுற இடம் இல்லை. நான் வந்து எதையும் சந்தேகப்படுற ஆள்.
சரி சரிங்க சார்.
விதிகளுக்கு உட்பட்டது தான் ஜோதிடம். வந்து விதிகளுக்கு உட்பட்டது. ஜோசியருங்க வேணால் மாற்றி மாற்றி பேசலாம், ஜோசியருங்க வேணால் கொஞ்சம் ஞானம் குறைந்தவர்களாக இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஜோதிட விதிகள் முழுமையானவை. இந்த அமைப்பின் அடிப்படையில் உங்ககிட்ட இன்னும் சில விஷயங்கள் கேட்கும்போது உங்களுடைய அம்மா அப்பா கல்யாணம் ஆனது, உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி, இந்த மாதிரி அது இந்த இடம் இல்லை, இந்த லைவில் அதெல்லாம் கேட்க முடியாது.
சரிங்க சார். ம் என்னுடைய ரெண்டாயிரம் சார், எனக்கு ப எனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜே ரெண்டாயிரமாவது நடந்துச்சு சார். ரெண்டாவது செப்டம்பர் மாதம் இறந்து போயிட்டாங்க சார். அந்த எல்லாம் கரெக்டாக இருக்குது சார்.
நீங்கள் மீன லக்கணம் எட்டில் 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 குரு சுக்கிரன், எட்டில் குரு சுக்கிரன் இந்த மாதிரி அமைப்புகள் அமைந்து ரெண்டாம் இடத்துல சனி எட்டில் செவ்வாய் இருந்தால் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃப்ளாப்பு.
ஆ ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து ரெண்டாயிரம்.
யார் சொன்னால் ஒத்துக்கிறீங்க?
ஆ ஆ
எட் எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இல்லாமல் நீங்கள் இருபது முப்பது வருஷம்லாம் வெளிநாட்டில் இருந்திருக்கவே முடியாது.
ஆ சரிங்க சார், நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் சார்.
நான் கடவுளே வந்து ஒத்து சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ சரிங்க சார்.
நான் ஜோசியத்தில் பைத்தியம், நான் ஜோசியத்தில் இருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு மேரேஜ் உங்களுக்கு ஃப்ளாப் ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார். சார் உங்களுக்கு ஆமாம் சார், ரெண்டாயிரமாவது வருஷம்.
ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃப்ளா ஃப்ளாப்புனாலே பாருங்கள், கும்ப லக்கணமாக இருந்தால் ஏழாம் அதிபதி திக்பலமாக இருக்கிறார்.
ஆ
ரெண்டாம் வீடு ஏழாம் வீடெல்லாம் அம்சமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அதே மீன லக்கணமாக ஒன்று போட்டு பாருங்கள், ரெண்டில் ச ரெண்டில் சனி எட்டில் செவ்வான்னு வந்துடும்.
ஆமாம் சார்.
அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃப்ளாப்பு. இப்படி தான் வந்து நான் லக்னத்தை உறுதிப்படுத்துகிறேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
இதெல்லாம் வந்து இதில் இதில் வந்து பிரச்சனைகளும் வரும்.
இந்த
ஆனாலும் ஜோதிட விதிகள் சில நேரங்களில் நிலையானவை.
ஆ ஆ ம் ம் ம்
நீங்கள் ஆயிரமே சொன்னாலும் பனிரெண்டாம் பாவகம் சுபத்துவமாக இல்லை. இப்போ பாருங்கள், துபாயிலிருந்து நீங்கள் வந்துடுறீங்க, துபாயிலிருந்து வர்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துருச்சா?
ம் ஆ என்னங்க வந்துட்டு சார், வந்துட்டு சார்.
அதுக்கு காரணம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு.
ஊருக்கு போகணும், ஏதாவது செய்யணும், போகணும்
அதுக்கு காரணம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு.
சார்.
பன்னெண்டாம் இடத்துல ராகு இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவீங்க.
சரிங்க சார். ம் ஆ சார். ஆ சார்.
சரி, என்ன இருந்தாலும் ஆதிபத்திய அமைப்புகளில் பதில் சொல்ல முடியலன்னா காரக அமைப்புகள். நீங்கள் கேட்டது எனக்கு மளிகை கடை ஒத்து வருமான்னு கேட்டீங்க. மளிகை கடை உங்களுக்கு ஒத்து வரும்.
ஆமாம் சார்.
மளிகை கடை பண்ணலாம். ஊர்லேருந்து திரும்பி வந்து, ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல பாபத்துவமும் சுபத்துவமும் கலந்திருந்தாலே துல்லியமான சுபத்துவம் இருந்தால் தான் செட்டில்மெண்ட்டு.
வைக்கலாங்களா சார்? ம்
இது சிட்டிசன்ஷிப்பை வாங்க முடியுன்றதை அடிக்கடி சொல்கிறேன்.
ம்
ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் இங்கே வந்துடுவீங்க.
ம் ம் சார்,
மீன லக்னமாக தான் இருக்கணும். சொன்ன ஒரு வார்த்தையிலேயே என்னுடைய முதல் திருமணம் எனக்கு இதாகி போச்சு அப்படின்ற ஒரே வார்த்தையிலேயே நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
நான் எப்போ சார்?
ரெண்டு எட்டில் சனி செவ்வாய் போன்ற தொடர்புகள், ஏழாம் அதிபதி பாபத்துவம் போன்ற தொடர்புகளில் மட்டும்தான் வந்து முதல் திருமணம் தொ தொலைஞ்சு போகும். அந்த மாதிரியான அமைப்புகளை நீங்களே பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், கூட பிறந்தவங்க, அண்ணா, அம்மா, அப்பா, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போதே நம்ம லக்னத்தை துல்லியமாக உறுதி செய்யலாம். என்ன இருந்தாலும் ஒரு விதி விலக்கு கூட இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்றவேன். பன்னிரெண்டாம் பாவகம்தான் பரதேச வாசம் என்று சொல்லப்படக்கூடிய வெளிநாட்டிற்கு போக வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பாபத்துவமாக இருக்கும்போது ஒருவரால் கடல் தாண்ட முடியவே முடியாது, வெளிநாட்டிற்கு போகவே முடியாது. இந்த அமைப்பின் அடிப்படையில் நீங்கள் வந்து இதில் மளிகை தொழில் பண்ணலாம். செவ்வாய் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறாரு. மளிகை கடைக்கு உரியவர் செவ்வாய். ஆகவே நீங்கள் செவ்வாய் செவ்வாயுடைய தொழிலை பண்ணலாம். சுக்கிரதசை எட்டில் மறைஞ்சிருந்தாலும் செவ்வாய் சனியோடைய இதில் இருந்தாலும் குருவோடு சேர்ந்து இணைந்திருக்கின்றனால உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம் அம்மா.